வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான ஒரு கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி இந்த கோலம் போடுறது, கடகடன்னு போட்டுடலாம், பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல், இல்லத்தரசி கோலம்னு இன்னொரு கோலம் சேனல், அதையும் பாருங்கள். அது கோலம் மட்டும் இல்லைங்க, விலாகு வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அந்த சேனலும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலையுமே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம். வாசல் பார்க்கும்போது அம்சமாக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. கோலம் போட டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கோலத்தை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி போட்டுடலாம். பார்க்கறக்கு அழகாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட சுவை சிக்ஸ், இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், இந்த மூணு சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கோலங்க, சிம்பிளான கோலம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக யூடியூப்பே கொடுக்கும். அதனால் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.